ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 45 நாள் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கணான்றது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்றப்போ, இப்போ நான் சொல்கிற சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ கண்டிப்பாக நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க. இப்போ 45 நாள் ஆச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும், குழந்தை எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருப்பாங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேங்க. இப்போ இந்த 45 நாள் அப்படின்றது 6 வாரங்கள் இல்லையா? இந்த 6 வாரத்தில் குழந்தை எப்படி இருப்பாங்கன்றதை ஷேர் பண்ணுறேங்க. உங்கள் குழந்தைக்கு இதய துடிப்பு லைட்டாக துடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா பார்க்கலாம். லைட்டாக பாப்பாவுக்கு குட்டி கண்கள், நாசிகள்லாம் குட்டி குட்டியாக உருவாக ஆரம்பிச்சிருக்கும். அவங்களுடைய சிறிய வாய்க்குள்ள நாக்கு, குரல் நாணங்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். கைகள், கால்கள் இதெல்லாம் குட்டி குட்டியாக துடுப்பு மாதிரி வளர ஆரம்பிச்சிருக்கும். குட்டி குட்டி மூட்டுகள்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கும். முக்கியமாக முதுகெலும்பு ஒரு சிறிய வால் மாதிரி அவங்களுக்கு நீண்டு இருக்கும். இது ஒரு சில வாரங்களில் மறைஞ்சு போயிடும். இந்த டைம் நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியுங்க. இந்த 45 நாளில் உங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்குன்றதை ஷேர் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு மார்னிங் சிக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதாவது குமட்டல் அதிகமாக இருக்கும். இது பொதுவாகவே ப்ரெக்னென்ட்டான 5வது அல்லது 6வது வாரத்தில் தொடங்கும். எனக்கு இது கரெக்டாக 45 டேஸ் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த நாளில் 3வது மாதத்தில் முடிஞ்சு போயிடும். ஒரு சில பேருக்கு 5வது மாதத்தில் முடிஞ்சிடும், சரிங்களா? அது ரெண்டாவது சிம்டம்ஸ் வந்து அடிக்கடி யூரின் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துட்டே இருக்கும். நீங்கள் போயிட்டே தான் இருப்பீங்க. உங்கள் உடலில் அதிக ரத்தம் பாயிறதால சிறுநீரகங்கள் அதிகப்படியாக தண்ணியை சுரக்குது, சமாளிக்க ஒரு முடிய நிலையில் இருக்குது. கர்ப்பகால ஹார்மோன் மாற்றத்தால் நிறைய தண்ணி குடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் யூரின் போயிட்டே இருப்பீங்க. வெளிர் மஞ்சள் நிறத்தில் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் இந்த டைமில், சரிங்களா? மூணாவது, பல கர்ப்பிணி பெண்கள் 6 முதல் 10 வாரங்களில் மனநிலை மாற்றம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு அம்மா உணர்றோம் இல்லையா, எதையோ நினச்சி பயந்துகிட்டே இருப்பீங்க, பதட்டமாகவே இருப்பீங்க. உங்களுடைய துணை கண்டிப்பாக இருக்கணும், உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்துக்கணும். எதை நினச்சி பதட்டப்படுறதோ பயப்படுறதோ இருக்கக்கூடாது. ஏன்னா கரு வந்து கலையத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓவர பதட்டம், ஓவர் மன அலைச்சலாக இருந்துச்சுன்றப்போ நம்ம உடம்புக்கு தான் அது ஆபத்து. அதே மாதிரி மார்பகம் ரொம்ப மென்மையாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸு. ஹார்மோன் நம்ம உடம்புல இன்க்ரீஸ் ஆகிருக்கும், பிளட் சர்க்குலேஷன்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். உங்கள் உடலில் முக்கியமாக மார்பகத்தில் வீக்கமாக இருக்கும், வலியாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். டச் பண்ணாவே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்ப அது 45வது நாள் கர்ப்ப அறிகுறிங்க. முக்கியமாக பல பெண்களுக்கு சோர்வு, ரொம்ப டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். ஆரம்ப கால கர்ப்பத்தில் சோர்வுன்றது உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ உங்கள் உடம்புல வந்து ப்ரோஜெஸ்ட்ரான்ற அந்த இன்க்ரீஸ், அந்த ஹார்மோனோட சுரப்பு வந்து கொஞ்சம் அந்த மாற்றங்கள் நிகழ்றதால உங்களுக்கு இந்த சோர்வு இருக்குங்க. இன்னொரு முக்கியமான அறிகுறிகளை பற்றி சொல்ல போகிறேங்க. கர்ப்பத்தோட ஆரம்ப காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் அந்த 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 ஒரு ஹார்மோன் லெவல் நம்ம உடம்புல அதிகரிக்கிறதால உங்கள் வாயில் ஒரு மாதிரி உலோக சொல்ல ஒரு மாதிரி டேஸ்ட் வரும், ஒரு இரும்பு டேஸ்ட் மாதிரி வரும். ஒரு கப் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு வாய் கொப்பளிச்சுங்க, ஒரு மாதிரி புளிப்பு, ஒரு மாதிரி அமிலத்தன்மை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மாதிரி டேஸ்ட்டே ஒரு மாதிரி அப்நார்மலாக உங்கள் வாய்க்குள்ளே இருக்கும். பட் அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு 45 டேஸில் இருக்கும். முக்கியமாக கர்ப்பகால தலைவலி எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் உங்களுக்கு இந்த ப்ரெக்னென்ட் ஆன 45 டேஸில் வந்து உங்களுக்கு தலைவலி கொஞ்சம் வந்து லைட்டாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள் வயிறு எப்படி இருக்கும் அப்படின்றப்ப வயிறில் வந்து எந்த ஒரு மாற்றம் இருக்காது, ரொம்ப குட்டியாக ஃப்ளாட்டாக நார்மலாக தான் இருக்கும். ஒரு சில பேர் ரொம்ப வெயிட்லாம் அதிகமாக இருக்கீங்கன்றப்ப லைட்டாக வயிற்று கொஞ்சம் புடச்சிருக்கிற மாதிரி தெரியும், சரிங்களா?
நான் இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து எடுத்துக்கணும். அதனால குழந்தை இன்னும் நல்லா க்ரோத் அதிகமாக இருப்பாங்க, கரு சிதைவு ஏற்படாமல் இருக்கும், அதிகமாக பிறப்பு குறைபாடுகள் எதுவும் குழந்தைக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் திருமணம் ஆகி பல மாதங்கள் ஆகும் ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்றப்போ சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு இந்த டேப்லெட் தான் டாக்டர் வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. முக்கியமாக குழந்தைங்கள உடலில் குறைபாடுகள் எதுவும் உடல் குறைபாடுகள் எதுவும் குழந்தைகள் வராமல் இருக்கணுன்றப்போ இந்த மாத்திரை ரெஃபர் பண்ணுவாங்க. வாய்ப்புண்ணு, நோயெல்லாம் குழந்தைக்கு எதுவுமே பலவீனம், உடம்புல ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்குன்றப்ப அதை சரி செய்யறதுக்கு பண்ணுவாங்க. இந்த 45 நாள் கர்ப்பத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி டிப்ஸ் தேவைப்படுன்றதை ஷேர் பண்ணுறாங்க. முக்கியமாக ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும், நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும். ரெண்டாவது, நீங்கள் சாப்பிட்ற ஒரு ஒரு பொருளையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். உப்பு கம்மியாக இருக்கணும், ஆயில் கம்மியாக இருக்கணும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப கூலிங்காகவும் ரொம்ப சூடாகவும் எடுத்துக்கூடாது, நல்லா குக் பண்ணி தான் எடுத்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், யூரின் கழிக்கும் போது ஏதோ வலியோ ஏதாச்சும் அந்த இடத்துல எரிப்போ அரிப்போ எரிச்சல் அதிகமாக இருந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை பார்க்கணும். ஏன்னா அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது, 6வது வாரம் இல்லையா? அடுத்து உங்களுக்கு வந்து மார்னிங் சிக்னஸ் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும், ஒரு சின்ன பொருள் கூட சாப்பிட முடியல அப்படின்றப்போ உடனே போய் டாக்டரை பார்த்து வாமிட்டிங் டேப்லெட் எடுத்துக்கணும். இந்த 45 நாள் கர்ப்பம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், எதையும் அழுத்தி செய்யக்கூடாது, ரொம்ப லேஸாக இருக்கணும், ரொம்ப ஓவர் ஒர்க் பண்ணக்கூடாது, ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது, ரெண்டு கால் போட்டு பைக்கில் அழுத்தி உட்காரக்கூடாது, வீட்டில் வேலை செய்யும்போது கூட அழுத்தி எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, மோஸ்ட்லி ரெஸ்ட்டாக தான் இருக்கணும். ஓவர் எந்த வேலையும் செஞ்சோன்றப்ப அது கரு அழுத்தும். இந்த டைமில் குழந்தை வந்து ரொம்ப குட்டியாக தான் இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் மாதங்கள் சில சில தான் க்ரோத் ஆவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு 3 மந்த் வந்து கர்ப்பிணி பெண்களை இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஃபஸ்ட்டு 3 மந்த்தில் வந்து அவங்க கொஞ்சம் அஜாகிரதையாக இருக்காங்க அப்படின்றப்போ குழந்தை வந்து தள்ளி போகிறாங்க, அதாவது இல்லாத போகிறாங்க. உங்களுக்கு ரொம்ப நாளாக ப்ரெக்னன்சி டிலே ஆகிட்டு இப்போ ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க, இல்லை 45 டேஸ் எனக்கு கர்ப்ப அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்றப்போ இப்போ நான் சொன்ன சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னென்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க. கிட் செக் பண்ணி பாருங்கள். ஒரு நெகட்டிவ் வந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம உடம்புல வந்து ப்ரெக்னென்ட்டாக ஆகணும் அப்படின்றப்ப ஹெச்சிஜின்ற ஒரு ஹார்மோன் லெவல் வந்து சுரக்கணும். அது ஒரு வேளை வந்து உங்களுக்கு அந்த மாதவிடாய் டேட் கால்குலேஷன் இருக்கு இல்லையா, அந்த கால்குலேஷனால கூட உங்களுக்கு வந்து சரியாக சுரக்காமல் இருக்கலாம். அதனால கூட கிட் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் காட்டாமல் இருக்கலாம். உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்றப்போ 35 டேஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியடாக இருந்துச்சு அப்படின்றப்போ இந்த 40 டேஸ் 45 டேஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும். ஏன்னா 45 டேஸ்க்கு அப்புறம் உங்கள் பாப்பாக்கு ஹார்ட் பீட்லாம் 45 டேஸ்லேயே வந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்றப்ப நல்லா கிளியராக தெரிய ஆரம்பிக்கும். இந்த 45 டேஸ்லேயே பாப்பாக்கு ஹார்ட் பீட் ஏதாச்சும் தெரியல அப்படின்றப்ப கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் ப்ரெக்னென்ட் ஆகுறது ரொம்ப எளிமையான விஷயம்ன்றதை நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் குழந்தை ஒன்ஸ் உருவாகிட்டாங்க, நீங்கள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றப்ப ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக எந்த ஒரு வேலையும் செய்யுங்க, ரொம்ப வேலையெல்லாம் செய்யாதீங்க, உங்கள் பாடி கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much, bye.